கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி நடக்கப் போவதை தெரிவிக்கும் இயேசு கிறிஸ்து. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தாறாவது அதிகாரம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாயங்காலமான போது பன்னெண்டு பேர் கூட இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாரு. அப்போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்ட்டு. அப்போது ஒவ்வொருத்தரும் நானும் நானும் கேட்குறாங்க. யூதாஸும் கேட்குறான் நானான்ட்டு. அப்போது இயேசு கிறிஸ்து அவனுக்கு பதில் சொல்கிறாரு, நீ சொன்ன பதில் தான்ட்டு. அப்போது நடக்க போகிறது என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. இன்றைக்கு நம்ம இதில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னென்னா, அதாவது இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடி போகிறார். ஆனால் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோன்னு இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. நம்ம சில விஷயங்கள் என்னென்னா தப்புன்னு தெ தெரிஞ்சும் செய்வோம். இப்போ யூதாஸ் பண ஆசை இருந்துச்சு, ஆனால் அவன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கறது தப்பு செஞ்சு துணிகரமாக செஞ்சாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. துணிகரமான பாவங்களுக்கு இடம் கொடுக்காம தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.